திருப்பிக் கொள்வோம். எரேமியா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூரண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன். ஃபர்ஸ்ட் மூன்று காரியங்களை கர்த்தர் இந்த இடத்துல சொல்றார். சௌக்கியம் கொடுப்பாரு, ஆரோக்கியம் கொடுப்பாரு, குணமாக்குவார், நமக்கு சௌக்கியத்தை உண்டாக்குவார். இப்படி எல்லா வகையிலும் ஆசீர்வாதம் இருக்கும்போது நம்ம வந்து ஒருத்தவங்க யாராவது நம்மளை வந்து பார்க்கும்போது நீ சௌக்கியமானு கேட்பாங்களா? நம்மளை பார்க்கும்போதே எப்படி தெரியும்? ஆஹா, இவங்க சௌக்கியமா இருக்கிறாங்க, இவங்க ஆசீர்வாதமா இருக்காங்க, இவங்க நல்லா இருக்கிறாங்கன்னு பார்த்த உடனே தெரியும். அதுதான் சௌக்கியம் வர பண்ணுவேன்னு சொல்றாரு. எனக்குள்ள நீங்கள் நிலைத்திருந்தீர்கள் என்றால் மிகுந்த கனி கொடுக்கிறவர்களா இருப்பீர்கள். அவருடைய கற்பனைகளை கை கொள்ளணும், அவருடைய அன்புல நாம நிலைச்சிருக்கணும். அப்போது கர்த்தர் நமக்கு ஆரோக்கியத்தை உண்டாக்குவார். இந்த துக்கம் வந்து உங்களுக்கு நீடிக்காது, உடனே உங்களுக்கு அது சந்தோஷமாய் மாறும். உங்களை குணமாக்குவேன், உங்கள் இருதயத்தின் காயங்களை நான் ஆற்றுவேன், நீங்கள் குணமாவீர்கள். அடுத்தது சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன்னு சொல்றாரு. உங்களுக்கு ஒரு சமாதான சூழ்நிலை உண்டாக்குவார். அதுக்கு அடுத்து சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன்னு சொல்றாரு இல்லையா? இந்த சமாதானம் சத்தியம் இது ரெண்டும் எதனாலதான் நமக்கு கிடைக்கும் நம்ம இப்ப பார்க்கலாமா? யோவான் பதினஞ்சு இருபத்தி ஆறு வாசிக்கிறேன். பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்பட போகிறவரும் ஆகிய சத்திய ஆவியான தேற்றரவாளன் வரும்போது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார். யார் இங்கே அடுத்து வரப்போறது? நம்ம தேற்றரவாளன். யாரு? பரிசுத்த ஆவியானவர், சத்திய ஆவியான தேற்றரவாளன் வரப்போகிறார். அவர்தான் சத்தியத்தையும் நமக்கு வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். யோவான் பதினாறாம் அதிகாரம் ஏழு முதல் பதினோராம் வசனம் வரை வாசிக்கிறேன். நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனேயாகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினாலே பாவத்தை குறித்தும், நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவினிடத்தில் போகிறபடியினாலே நீதியை குறித்தும், இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். என்ன சொல்றார் இயேசு கிறிஸ்து? இப்போ நான் போக போறேன். அவர் சிலுவை மர மரணத்துக்கு போறதுக்கு முன்னாடி இவங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு, நான் போக போறேன் போக போறேன். ஆரம்பத்துலேருந்தே அதை தான் சொல்லிட்டு வர்றாரு. உங்கள் இருதயம், நான் வந்து உங்களை விட்டுட்டு போக போறேன், உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக, பயப்படாம கலங்காம இருங்க, நான் உங்களை விட்டுட்டு போக போறேன். ஆனா எங்க சீஷர்களுக்கெல்லாம் புரியல. ஆனாலும் அவர் என்ன பண்றாரு, சொல்றாரு, நான் ஒரு உண்மையை சொல்கிறேன், நான் உங்களை விட்டுட்டு போக போகிறேன். ஆனால் நான் போனாதான் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா நான் இந்த சரீரத்தோட உங்களுக்கு கூட காலம் ஃபுல்லாக இந்த உலக முடிவு பரியந்தம் என்னால் இருக்க முடியாது, உங்கள் கூடவே இருக்க முடியாது. நான் போகிறேன். அப் நான் வந்ததே எதுக்காக தான்? திரும்ப போகிறதுக்காக தான். எதுக்காக தான்? உங்களுடைய பாவங்களையும் உங்களுடைய சாபங்களையும் நோயையும் பேயையும் எல்லாத்தையும் விரட்டி இந்த சாத் பிசாசானவனை தன்னுடைய பாதத்தின் கீழே போட்டு மிதிக்கிறதுக்கு தான் அவர் வந்திருக்கிறார். அந்த வேலையை முடிச்சுட்டு நான் போகிறேன். நான் போகனாதான் உங்களுக்கு என்னவா இருக்கும்? பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா அப்போதான் தேற்றரவாளன், சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் உங்களிடத்திற்கு வருவார். அவர் வந்து என்ன செய்ய போறார் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு பாரு. பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். ஃபர்ஸ்ட் பாவத்தை குறித்து உணர்த்துகிறார் இல்லையா? எதனால பாவத்தை குறித்து உணர்த்துகிறார்? உலகத்துல பிறந்த ஒவ்வொரு மனுஷனும் பாவியா இருக்கிறான் என்பதை அவனுக்கு உணர்த்தி கொண்டே இருப்பார். ஆவியானவர் என்ன பண்றாரு? எல்லாருடைய இருதயத்திலையும் போய் நீ பாவி, நீ பாவி, நீ செய்யறதெல்லாம் பாவம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அவன் ஒவ்வொரு செயல் செய்யும் போதும் அவனுடைய பாவத்தை அவனுக்கு சொல்லி கண்டித்து உணர்த்துவாராம். யாரு? ஆவியானவருடைய வேலையே அதான். நம்ம வந்து நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு நம்மளா வந்து இயேசு கிறிஸ்துவை தேடி வந்தோன்னு. இல்லை, ஆவியானவர் தாமே நம்ம இருதயத்துல கிரியை செய்திருக்கிறார். நம்முடைய பாவத்தை அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? சுட்டி காட்டியிருக்கிறார். இது நீ செய்யறது பாவம், உன்னுடைய பாவத்துக்காக ஒருவர் அன்றைக்கு சிலுவையில மரித்திருக்கிறார், உன்னுடைய பாவத்திற்காக அன்றைக்கு ஒருவர் ரத்தம் சிந்திருக்கிறார், உன்னுடைய பாவத்திற்காக ஒருவர் அடி வாங்கினார், உன்னுடைய பாவத்திற்காக ஒருவர் காயப்பட்டார், உன்னுடைய பாவத்திற்காக ஒருவர் ஆணிகளால் அறையப்பட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம இருதயத்துல சொல்லிட்டே இருக்கிறார். யார்? ஆவியானவர் நம்மளை நம்மளுடைய பாவத்தை குறித்து உணர்த்துவார். நீ செய்கிற உன்னுடைய பாவத்துக்கு ஒருத்தர் மட்டும்தான் உன்னை அந்த பாவத்திலேருந்து விடுவிக்க முடியும், அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவரை ஏற்றுக்கோ, அப்போ அந்த பாவத்திலேருந்து விடுதலையாகி நீ உனக்கு நல்வாழ்வு கிடைக்கும், உன்னுடைய பாவத்திலேருந்து உனக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார். அதுக்கப்புறம் நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினாலே நீதியை குறித்தும். இயேசு கிறிஸ்து கூட இருக்கிறதுனால அவர் வந்து தினந்தோறும் நீதியை குறித்து சொல்லிட்டே இருக்கிறார். எதெல்லாம் செஞ்சா கர்த்தருக்கு பிரியமா இருக்கும், எதெல்லாம் நீதியான செயல் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களுக்கும் அவங்க கூட இருக்கிற மக்களுக்கும் அவர் பிரசங்கித்து வருகிறார் இல்லையா? ஆனா இப்போ நான் போறேன், போனா இந்த நீதியை குறித்து நமக்கு யாரு சொல்லுவான்னு நீங்க கவலைப்படாதீங்க. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். நான் உங்களை என்ன பண்ண மாட்டேன், திக்கற்றவர்களாக விட்டுட்டு போல. அதனாலதான் உனக்கு தேற்ற தேற்றரவாளன்னு ஒருத்தரை கொடுத்துட்டு போறேன். அவர் என்ன பண்ணுவாரு, உனக்கு எது கரெக்டு, எது செய்யணும், எது செஞ்சா பிதாவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாரு, உன் இருதயத்துல பேசிக்கொண்டே இருப்பார். சத்திய ஆவியானவர் என்ன பண்ணுவாரு, அந்த நீதியை குறித்து நமக்கு போதித்து கொண்டே இருப்பார். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்ட உடனே ஆவியானவர் என்ன பண்ண மாட்டாரு, நம்மளை விட்டுட்டு போக மாட்டாரு. அப்ப இன்னும் அதிகமா நமக்குள்ள கிரியை சேர்ந்து நம்மளுக்கு நீதியை சொல்லி வழிநடத்தி கொண்டே இருப்பார்.
எப்படி நீதியில நடக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு வழி நடத்துவார். அதுக்கப்புறம் இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டுட்டான் இல்லையா? இயேசு கிறிஸ்துவினாலே அவன் நியாய தீர்க்கப்பட்டான். அதனால நியாய தீர்ப்பை குறித்து சொல்லுவார். ஃபர்ஸ்ட் பாவத்தை குறித்து சொல்றாரு, அப்புறம் நீதியை குறித்து சொல்றாரு, இப்போ நியாய தீர்ப்பை குறித்து சொல்றாரு. பாவத்தை குறித்து சொல்லும் போதே அவன் கேட்டு மனம் திரும்பி குணமாகி அவன் கிறிஸ்துவை பற்றி கொண்டு இங்கே வந்துட்டா அவன் நலமாக பிழைப்பான். அப்படி இல்லைன்னா அவனுக்கு என்னென்னலாம் நியாய தீர்ப்பு வரும்னு சொல்லி அந்த நியாய தீர்ப்பை குறித்து சொல்லி அவனுக்கு கண்டித்து உணர்த்துவார். சும்மா மேலோட்டமா இல்லை, நியாய தீர்ப்பை குறித்தும் சொல்லுவார். இதெல்லாம் கேட்டு உணராதவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? ஆவியானவர் என்னதான் நமக்குள்ள பேசி கிரியை செஞ்சிட்டே இருந்தாலும் இதெல்லாம் உணராதவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துவார். உன்னுடைய பாவத்துக்கு இதுதான் நியாய தீர்ப்பு, ஒரு நாள் இதுக்கு நீ நியாயம் தீர்க்கப்பட்டு தான் ஆவ அப்படின்னு சொல்லி அவன் உள்ளமே அவனை காய அவன் உள்ளமே அவனை சொல்லும். அப்படி இல்லைன்னா அவனை சுற்றி இருக்கிறவங்களே அவன்கிட்டயே சொல்லுவாங்க, நீ செய்கிற பாவம்லாம் அக்கிரமெல்லாம் வந்து அதெல்லாம் மன்னிக்கவே படாது, ஒரு நாள் அதெல்லாம் நியாயம் தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லி அவனை சபிப்பார்கள் இல்லையா? அப்படி ஆவியானவர் அந்த மாதிரியான கண்டித்து உணர்த்துதல் காரியங்களை அவர் செய்வார். அவர் இப்படி கண்டித்து உணர்த்தும் பொழுது அதை கேட்டு நாம் உணர்ந்து செயல்பட்டால், அவர் எந்த காரியங்கள்லாம் சொல்றாரு? பாவத்திலேருந்து மனம் திரும்புன்னு சொல்றாரு. மனம் திரும்பிட்டோம் அப்படின்னு சொன்னா அடுத்த ஸ்டெப்பு நம்மளை நீதியின் பாதையில நடத்துகிறார். அதுக்கப்புறம் அதுக்கப்புறமும் நம்ம வந்து தவறான வழியில போனால் நியாய தீர்ப்பை குறித்து எச்சரிக்கிறார். அப்படி அதை கேட்டு நம்ம உணர்ந்து செயல்பட்டால் நமக்கு என்ன கிடைக்கும்? இயேசு கிறிஸ்து வைத்து போன சமாதானமும் இவருக்கு இவர் மூலமாக வருகிற சத்தியமும் நமக்குள்ள வரும். இதனால நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் கர்த்தர் என்ன சொன்னாரு? நமக்கு ஆசீர்வாதம், ஆரோக்கியம், ஆனந்தம், இப்படி இந்த மூன்றையும் நமக்கு கொடுத்து நம்மளை பெரிய லெவல்ல மாற்ற கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். அவர் என்ன பண்ணுவாரு? நம்மளை ஆசீர்வாதமாகவும் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவார். அந்த சத்தியம்ன்றது என்ன? யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். அந்த சத்தியம்ன்றது வேற எதுவுமே இல்லை, அவருடைய வசனம்தான் சத்தியம். அவருடைய வசனத்தை நம்ம கை கொண்டு அதில் நிலைத்திருந்தோமானால் இதையெல்லாம் நமக்கு இன்றைக்கு சாத்தியமாக்குவார். கர்த்தர் நமக்கு என்னென்ன கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு? ஆசீர்வாதம், ஆரோக்கியம், ஆனந்தம், இது மூணுத்தையும் கொடுத்து நம்ம வாழ்க்கையில சமாதானத்தையும் சத்தியத்தையும் நமக்கு நிலை வெளிப்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த மூணுமே நமக்கு வந்தால் மட்டும் என்ன ஆகும்? நம்மளுக்கு வாழ்க்கையில் ஆட்டோமேட்டிக்காக சமாதானம் வெளிப்படும், சத்தியம் வெளிப்படும். நம்ம வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் சத்திய ஆவியானவருடைய வார்த்தைகளாக இருக்கும். அந்த வார்த்தை என்ன? அந்த வார்த்தை என்னதான்? தேவ வசனம் தான் அந்த சத்தியம்.
இல்லையா? இது நமக்கு கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார், நல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாகவும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் கர்த்தர் மாற்றுவார். கர்த்தர் நல்லவர்.